Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். ஆப் சிந்தூருடைய போஸ்ட் மிஷன் பிரீஃபிங்கில் ஒரு முக்கியமான ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு ரொம்பவும் அஹ், தேவையான ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நான்கு வருடம் முன்னாடி agniveer அப்படின்ற ஒரு புது திட்டம், agnipath அப்படின்ற திட்டம் அஹ், இந்தியாவுடைய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டுச்சு. முப்படைகளில் நான்கு வருடம் மட்டும் பணி புரிஞ்சுட்டு அதன் பிறகு மீண்டும் சிவில் வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை கொண்டு வந்தாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டடி இருந்தது. டூர் ஆஃப் டியூட்டின்னு சொல்லி எல்லா நாடுகளையுமே சொல்லுவாங்க. இப்போ நம்ம கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள், நம்மளுடைய மாணவர்கள், இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்ற போது அவங்க எல்லாருக்குமே இராணுவ சேவை அப்படின்றத கட்டாயமயமாக்கணும் அப்படின்ற குரல் பொதுவாகவே நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒரு பார்ட்டாக தான் agnipath அப்படின்ற திட்டத்தை உள்ளே கொண்டு வராங்க. அதுக்கு மூணு மேஜர் அப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ரிசர்வ் ஃபோர்ஸ் வேணும். இப்போ வீரர்கள் பதினேழு வயதில் சேர்ந்து பதினாறு வருடம் சர்வீஸ் முடிச்சு ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வயதில் அவங்க ரிட்டையர் ஆகி வெளியில் வருவாங்க. ஸோ அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதை கடக்கும் பொழுது அந்த உடல் தகுதி அப்படின்றது கொஞ்சம் உங்களுக்கு ஏஜுக்கு ச போக போக உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். ஸோ நம்மளுடைய அந்த ரிசர்வ் ஃபோர்ஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மிச்ச நாடுகளை விட, குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் சீனாவை விட. ரெண்டாவது, நம்மளுடைய சோல்ஜர்ஸோட ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி, நம்மளோட ஃபைட்டிங் ஃபோர்ஸோடது. சைனா அது பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று. ஏன்னா அவங்க கான்ஸ்கிரிப்ட் மாடல், இதே மாடல் அவங்க வச்சிருக்காங்க. ரெண்டு வருஷம் ராணுவ சேவை அப்படின்றது இருக்கு. ஸோ ஒரு ஃபைட்டிங் ஃபோர்ஸ் நம்மளுடைய எதிரிகளை மேட்ச் பண்ணணும், அவங்கள வீழ்த்தணும் அப்படின்ற போது சில முக்கியமான ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படிதான் agnipath வந்து வந்துச்சு. மூணாவது, அதில் இருக்கக்கூடிய ரீடைன்மெண்ட். பத்து பேர் சேர்றாங்கன்னா அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க. நூறு பேர் சேர்ந்தாங்கன்னா இருபத்தஞ்சு பேர் அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க. அந்த சிஸ்டம்ஸ்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வருடத்தில் ஒரு இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு இது பிற மறு வேலை வாய்ப்பு, பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லி பல ஸ்கீம்ஸ் அடுத்தடுத்ததில் வந்துச்சு. பட் வழக்கம் போல இந்த கவர்மெண்ட் அதை கரெக்டான முறையில் அதை இது பண்ணலை, கம்யூனிகேட் பண்ணல. லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு டிஸ்கஷனுக்கு விட்டு இது ஒரு பெரிய ஒரு விவாதமாக்கி அதன் பிறகு எல்லாருடைய கருத்துக்களும் உள்ளெடுத்து அந்த பிறகு வந்திருக்கணும். பட் இது ஒரு ஓவராலாக சடனாக ஒரு இதில் விரிச்ச போது பயங்கரமான அதுக்கு கிரிட்டிசிசம் வந்துச்சு. அந்த காலகட்டங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், தொலைக்காட்சிகளில் பல விவாதங்களில் இதில் பங்கேற்றிருக்கேன். பல இடங்களில் போய் நான் நேரடியாக பேசியிருக்கேன். நிறைய பேர் டவுட் கேட்டிருக்காங்க. உள்ள இராணுவத்தினர், குறிப்பாக முன்னாள் இராணுவ அதிகாரிகள், வீரர்கள், இவங்களுக்கு மத்தியிலே ஒரு எதிர்ப்பு கிளம்பிச்சு. அது என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் குயிக்காக பார்த்துருவோம். இதில் ஜாப் செக்யூரிட்டி கிடையாது.
இப்போ இவங்க நான்கு வருடம் கழிச்சு வெளியில வந்தாங்கன்னா இவங்க நட்டாத்துல விடப்படுவாங்க அப்படின்ட்டு. ஜாப் செக்யூரிட்டி அப்படின்றது இது அரசு உத்தியோகமாக நம்ம இராணுவத்தை பார்க்க முடியாது. பதினாறு வருஷம் ஒரு ஜவான் இருந்தால் தான், ஒரு சோல்ஜர் இருந்தால் தான் அவருக்கு பென்ஷன் கிடைக்கும். அதிகாரிகளாக இருக்கவங்களுக்கு இருபது வருஷம் இருந்தால் தான் பென்ஷன் கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஐந்து வருடம் பத்து வருடம் அந்த மாதிரி போன்ற சர்வீஸ்லேருந்து எல்லாருமே பாதி பேர் பார்த்தீங்கன்னா பென்ஷன்ல வந்து வெளில வருவாங்க. ஷார்ட் சர்வீஸ் ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அடுத்தது இது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேச பாதுகாப்பில் எஸ் அந்த கவர்மெண்ட்டோடைய சம்பளம் எல்லாமே இருக்குது. ஆனால் இது ஒரு ரயில்வே வேலை கூடவோ இல்லை ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டோடைய வேலையோடையோ இதை நம்ம கண்டிப்பாக கம்பேர் பண்ண முடியாது. இது நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். அதன் பிறகு இராணுவத்தினருக்குள்ள இருந்த முணுமுணுப்பு, அவங்களுக்குள்ள இருந்த வருத்தம் என்னன்னா, இது ஸ்டாண்டர்ட்ஸை டைல்யூட் பண்ணிரும், இது ஒரு விதமாக நம்மளுடைய போர் புரியும் திறன் அப்படின்றது வீக் ஆயிரும், மன வலிமை இல்லாத இளைஞர்கள் வருவாங்கன்ட்டு. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக போச்சு. ஏன்னா முதல் agnipath agniveer ரெக்ரூட்மெண்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க நான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த ட்ரைனிங்காக பயிற்சிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. வெறும் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வேகன்சிக்கு எட்டு லட்சம் பேர் வரைக்கும் அப்ளை பண்ணதை நம்ம பார்த்தோம். ஸோ நான் அந்த ட்ரைனிங் ரெக்ரூட்மெண்ட் ரேலி போய் பார்க்கும்போது இராணுவத்துக்கு இதற்கு முன்னாடி வீரனா வரத்துக்கு என்ன க பல் கல்வி தகுதியும் உடல் தகுதியும் இருந்துச்சோ அதே தகுதி தான் இதில் வச்சாங்க. என்ன டிஃபரன்ஸ் மாதிரி இருக்குன்னா, ஒரு இளைஞன் பதினாறு வருடம் சர்வீஸ் பண்றதை விட நாலு இளைஞர்கள் நாலு நான்கு வருடம் சர்வீஸ் பண்றாங்கன்ற மாதிரி அது மாறிச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கருத்து, அதாவது இது டிவி டிபேட்ல நீங்க என்னுடைய பழைய வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்கெல்லாம் வெளியில வந்தாங்கன்னா நாளைக்கு ஆயுதங்கள் எடுத்து பயங்கரவாதிகளா மாறிடுவாங்க, இவங்களால வன்முறை ஏற்படும், இவங்களால சட்டம் ஒழுங்கு கெடும் அப்படின்னு சொல்லி நான் பேர் குறிப்பிட குறிப்பிட விரும்பல, சில அரசியல் தலைவர்கள் மேதாவிகள்லாம் இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்ட பதில் கேள்வி என்னன்னா, இப்போவும் ராணுவ வீரர்கள் முப்பத்தி ஆறு முப்பத்தி நான்கு வயதுல வெளியில தான் வராங்க, ராணுவ அதிகாரிகள் ரிலீஸ் ஆகி வராங்க, சர்வீஸ் முடிச்சுட்டு வராங்க. அப்ப எல்லாருமே தீவிரவாதிகளா மாறிடுறாங்களா, ஆயுதங்களா எடுத்து போய் போயிடுறாங்களா, எல்லாரும் துப்பாக்கி வச்சு யாராவது சுட்டுறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. இது வந்து டோட்டலா ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பார்த்தாங்க. அதன் பிறகு இவங்கெல்லாம் நாளைக்கு வேற நாடுகள்ல போய் பணிபுரிவாங்க. ஒரு ராணுவ வீரன் ஓய்வு பெற்ற பிறகு அவன் அடுத்த பணிக்கு என்ன போகணும்னு சொல்லி அவனுக்கு முடிவெடுக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் இருக்கே தவிர இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை உட்காந்து சொல்ல முடியாது. ரெண்டாவது, எங்கேயுமே அந்த கேள்விக்கு இவங்க யாருமே பதில் சொல்ல. இப்போ காவல்துறைக்கு நீங்க ஒரு தனியாக ஒரு ட்ரைனிங் எடுத்து கொடுக்குறீங்க, இங்க இருக்கக்கூடிய பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ்க்கு தனியாக ஒரு ட்ரைனிங் கொடுக்குறீங்க. நான்கு வருடம் இராணுவத்தோடைய பெஸ்ட் ட்ரைனிங் பயிற்சியை முடிச்சு கடினமான சூழ்நிலைகளை வேலை செஞ்சு அதன் பிறகு இவனை எடுக்கும், இப்போ இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு அக்னி வீரனை நீங்க எடுக்கிற எடுக்கும் பொழுது உங்களுக்கு பயிற்சி செலவு கம்மியாகுது, உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் காஸ்ட் கம்மியாகுது, உங்களுக்கு இருக்கிறதுலே பெஸ்டான சோல்ஜர்ஸ் உள்ள வராங்க அப்படின்ற போது அதை பத்தி யாருமே வாயவே திறக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாடல், இவங்க நாலு வருஷம் யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்றாங்க, இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிசிசம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி வீரர்கள் இவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப கம்மி, ரெகுலர் வீரர்களை விட ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப கம்மி, இவங்க பாரபட்சமா இருப்பாங்க, எப்படின்ட்டு. சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வாங்க, ஷிஃப்ட் ஆப்ரேஷன் வந்த மாதிரி வேலை செய்வாங்கன்ட்டு. அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு முடிவை கவர்மெண்ட் எடுக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி பெரிய ரிசர்ச் இருக்கு. ரஷ்யா, அமெரிக்கா, சைனா போன்ற எல்லா நாடுகளையும் ஸ்டடி பண்ணிட்டு அதன் பிறகு நம்ம இந்த ஒரு கான்ஸ்கிரிப்ட் மாடலில் மூவ் பண்ணலாம், டூர் ஆன் டியூட்டின்னு சொல்லி நம்ம கொண்டு வரோம். கொண்டு வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வே ஒரு வேலையை வாய்ப்பா இது அமையுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அமையுது. ஏன்னா நான்கு வருடம் அவன் முடிச்சுட்டு திரும்ப வந்து அவன் டிகிரி படிக்கலாம், பல ஸ்கீம்ஸ் இருக்கு. agnipath பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா கேலிபிரேஷன். ஓகே, ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்க, அது ஒர்க் ஆகுதா ஆகலையா, நாளைக்கு திரும்ப ரிவர்ட் பண்ணலாம். பெரிய இதெல்லாம் ஒன்றும் அவங்க கேபினெட் முடிவுகள் எடுத்தோன்னா மா முடிவை மாற்றவும் முடியும். பட் அதற்கான காலம் சொல்லணும். நான் அந்த டைம்ல சொன்னது ஒரு நான்கு ஐந்து வருடம் காலம் கழித்து தான் இது என்ன அப்படின்றது தெரியும். இதுதான் இன்டென்ஷன். இந்த இன்டென்ஷனோட ஒரு ஸ்கீமை நம்ம கொண்டு வரோம். பட் அந்த இன்டென்ஷன் கரெக்டாக இருக்கா, நம்ம ஃபில்ஃபில் ஆகுதா இல்லையான்றது ஒரு நாலஞ்சு வருடம் கழித்து அந்த நான்கு ஐந்து வருடம் அப்படின்றது இப்போ வந்துருச்சு. ஆப்ரேஷன் சிந்தூர்ல அக்னி வீரர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இதை நான் ஏற்கனவே பேசியிருக்கலாம், பட் இதை பிரியம் பண்ணக்கூடாது, சென்சிட்டிவான சப்ஜெக்ட் அதுன்றதால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அது ரிப்போர்ட்ஸே ஊடகங்கள்லேயே வந்திருக்கு. நம்ம என்ன இவங்க பண்ணியிருக்காங்க, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். மூவாயிரம் அக்னி வீரர்கள் ஆப்ரேஷன் சிந்தூர்ல ஆக்டிவ் காம்பேட் டியூட்டி, யுத்த களத்துல போர்க்களத்துல வேலை செஞ்சிருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சராசரியா இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான். இதுல மிக முக்கியமா நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றியா சொல்லப்பட்ட ஏர் டிஃபென்ஸ், அந்த ஏர் டிஃபென்ஸ்ல மிக முக்கியமான கன்ஸை மேன் பண்ணது ஃபுல்லா இவங்க தான். இவங்க நாலு வருஷம் இருந்துட்டு அதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க ரீட்டைன் ஆவாங்க. இப்போ இருக்கு. இப்போ அவங்க உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாரை ரீட்டைன் பண்றது, எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற இது வருது. இப்போ கிரிட்டிக்கல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இவங்க எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றதை நல்லா பாருங்க. நம்மளுடைய ஆகாஷ் தீர் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுல நம்ம அக்னி வீரர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, சிறப்பாக பயன்புரிஞ்சிருக்காங்க. ஆகாஷ் மிசைலை லான்ச் பண்ணதுல இந்த வீரர்கள் பணிபுரிஞ்சிருக்காங்க. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் மெஷின் கன்ஸ், குறிப்பா நம்மளுடைய எல் செவன்டி மற்றும் ஜூ டுவெண்ட்டி த்ரீ இதை எஃபெக்டிவா ஃபயர் பண்ணியிருக்காங்க. எல் செவன்ட்டியை ஃபயர் பண்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க இந்த ஒரு ஷார்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய சல்யூட்டை நம்ம கொடுத்தே ஆகணும் அந்த வீரர்களுக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏர் ஏர் டிஃபென்ஸ் யூனிட்லையும் அந்த எல் செவன்டி மற்றும் ஜூஸ் டுவெண்ட்டி த்ரீ கன்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு யூனிட்லையும் அப்ராக்சிமேட்டா ஒரு இரநூறு அக்னி வீரர்கள் இருக்காங்க. எல்லாருமே ஆக்டிவ் டியூட்டிஸ்ல இருந்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ட்ரோன் பைலட்ஸா இருந்திருக்கிறாங்க, ட்ரோனை பறக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயம், டெக்னிக்கலான ஸ்கில்ஸ் வேணும் இதுக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெகுலர் பீரங்கிகளை ஆப்ரேட் பண்றதா இருக்கட்டும், எல் டி செவன்டி டூ டேங்கிகளை ஆப்ரேட் பண்றதா இருக்கட்டும், ஷோல்டர் ஃபயர் மிசைல்னு சொல்லக்கூடிய ராக்கெட் லான்ச்சஸ், மேன் பேட்ஸ் fire பண்ணியிருக்கிறாங்க. ஃபயர் கண்ட்ரோலர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பீரங்கிகள்லாம் பண்ணும்போது ஃபயர் கண்ட்ரோலர்னு ஒரு ஒரு அதிகாரி இருப்பார், அவங்க வந்து ஃபயர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான டைரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, அதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ரேடியோ ஆப்ரேஷன்ஸ்ல எக்ஸலண்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க, கண்ட்ரோல் ரூம் ஆப்ரேஷன்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம மிசைல்ஸை, பிரம்மாஸ் மிசைல்ஸை கொண்டு போகக்கூடிய அந்த பெரிய பெரிய வாகனங்கள், அதுல டிரைவர்ஸா பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிரம்மோஸ் யூனிட்டோட மொபிலைசேஷன், அதோட கமாண்ட் போஸ்ட், இதுல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ மூவாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா இதுல ஆக்டிவான காம்பேட்ல ஈடுபட்டிருக்காங்க. அதுல நம்மளுடைய ஆந்திராவை சேர்ந்த முரளி நாயக் என்ற அக்னி வீரர் வீரமரணம் அடைஞ்சார். சிறு இளைஞன் தான், சின்ன வயசு. தேசப்பணிக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்ல இறந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கேஷுவல்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி வீரர் முரளி நாயக் தான். அவருடைய ஆத்மாவுக்கு நம்ம சாந்தி, அவருடைய உயிர் தியாகத்துக்கு அவர் குடும்பத்துக்கும் நம்ம ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை கொடுக்கணும். அந்த அவருடைய இறுதி ஊர்வலத்துல அந்த ஆந்திர மக்கள் என்ன அவர் எப்படி ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேசபக்தி என்ன அப்படின்றது தெரியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஃபயர் மிசைல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஒரு மூணு மாதம் அதுக்கான பாடம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நிறைய இது பண்ணணும், அதாவது நீங்கள் படிக்கணும், அதுக்கு உண்டான பயிற்சிகள் இருக்கணும். அதுலேயும் எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். நோட்டபிளாக இது எல்லாமே பாகிஸ்தான் போன்ற ஒரு எதிரியோடு ஆக்டிவான யுத்த களத்தில் உச்சபட்சமான ஸ்ட்ரெஸ் லெவல்ஸில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மலாக பண்ணிட்டு போகக்கூடிய விஷயம் கிடையாது. ஹை லெவல் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு காம்பேட். இதெல்லாம் சின்ன சின்ன பசங்க, இப்போ ஈவன் இன்கி இவங்களோட சீனியர்ஸாக இருக்கக்கூடிய சக வீரர்களே, இப்போ இருக்கக்கூடிய ஆக்டிவ் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினைந்து பதினைந்து இந்த வாக்கில் சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கே இன்னும் ஒரு ஆக்டிவ் காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது போர் சூழல் அப்படின்றது கிடையாது, இன்னும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் அந்த சீனியர்ஸோட சேர்ந்து இந்த வீரர்களும் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இன்ஃபேக்ட் நான் சில அதிகாரிகள்கிட்ட, என்னோட சக அதிகாரிகள்கிட்ட பேசும்போது இவங்களை கட்டுப்படுத்தி வைக்கிறது தான் எங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு, அந்த அளவுக்கு எனர்ஜி லெவல் அதிகமா இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய அல்டிமேட் பர்பஸ். ஆர்மியோடைய வீரர்கள் வீரர்கள் அதிகாரிகளோட ஏஜை நம்ம ஒரு முப்பதுல இருந்து இரு முப்பதுல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா அந்த அந்த இளம் காலைக்கு உண்டான துடிப்பு வேணும். அதை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள், என்னோட சக அதிகாரிகள் இப்போ சில பேர் பிரிகேடியர்ஸாகவே ஆகுறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவராலாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ். பட் இவங்களை வந்து இன்னும் மோட்டிவேட் பண்ணணும், இன்னும் நம்மளை வந்து இவங்களை அந்த எனர்ஜியை யூட்டிலைஸ் பண்ணணும், அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமாக இருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா இளங்கன்று பயமறியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க மிலிட்ரி ஸ்டாண்டர்ட்ஸ் டைல்யூட் ஆயிடுச்சா, இப்போ இந்த போர்ல எங்கேயாவது டைல்யூட் ஆகி ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு பின்னடைவு கடந்து இருந்ததுன்னா நிச்சயமா அது வெளியில அந்த நியூஸ்லாம் வெளியில வராமல் இருக்காது. இந்தியாவில மட்டும் ரகசியம்னு எதுவுமே கிடையாது, எல்லா நியூஸும் வெளியில வரும். எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படின்றத பாருங்க. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்கள்ல இது ஒரு தேர்தல் பிரச்சனையாவே முன்வைக்கப்பட்டுச்சு. நாங்க வந்து அக்னிவீரை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வருஷத்துக்கு இராணுவத்துக்கு மட்டும் ஐம்பதாயிரம் வீரர்கள், நேவி ஏர்ஃபோர்ஸை சேர்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் வீரர்கள் நான்கு வருடம் ஒரு டிசிப்ளின்டான லைஃப், ஒரு ஹார்டு மிலிட்ரி ட்ரைனிங், அந்த அளவுக்கு உடல் தகுதியும் மன தகுதியும் விடம் இல்லாமல் இந்த அளவுக்கான ஸ்கில் செட்ஸ். நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய ரேடியோ ஆப்ரேட்டர்ஸோ நீங்கள் டெலிகாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க ஹேண்டில் பண்ணுற சிஸ்டம் ஏர்டெல்ல பண்ணுறது வேற, இங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரியில் இருக்கக்கூடிய ஹை அண்ட் சிஸ்டம்ஸ் வேற. எவ்வளோ பெரிய ஒர்க் ஃபோர்ஸ் நமக்கு வெளியில கிடைக்குது. நீங்கள் வந்து இவங்களை விஏஓல ஆரம்பிச்சு நீங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து பல இடங்களை இவங்களை கொண்டு வந்தீங்கன்னா சமூகத்தில் இந்த அரசாங்க ஊழியர்கள்னாவே அப்படின்ற ஒரு டேக் இருக்கு பார்த்தீங்களா, அதே நம்மளால மாற்ற முடியும். இப்போ இவங்களை பேராமிலிட்ரியில காவல்துறையில உள்ள கொண்டு வரும்போது அந்த கஷ்ட காலத்தை அவங்க பார்த்துட்டு வரும்போது இங்க இருக்கக்கூடிய மக்களை எப்படி மதிக்கணும், ஒரு மிக்ஸ் ஆஃப் ரெகுலர் போலீஸ் ஃபோர்ஸோட சேர்ந்து இவங்களும் மிக்ஸ் ஆகும் பொழுது இன்னொரு நமக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபோர்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அக்னி வீரர்கள் இந்த அக்னி பரீட்சையை மிகப்பெரிய லெவல்ல வெற்றியை வெற்றி கொண்டு பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அக்னி வீரர்களுக்கு மிகப்பெரிய சல்யூட். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மறக்காம பசங்க நீங்க கமெண்ட் போடுங்க. நீங்க பேரை போடணும்னு அவசியம் இல்லை, நீங்க கமெண்ட் மட்டும் போடுங்க. இந்த ஸ்கீமோடைய எஃபெக்ட் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம். இன்னொரு முறை ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும்போது இதோடைய ஸ்கீம் நம்ம எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்றது இன்னும் ப்ராமினெண்ட்டாக தெரியும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.